வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கல்வியை அரசியலாக்க வேண்டாம், அமைச்சர் ஹரிணி எச்சரிக்கை. செம்மணி தொடர்பில் சர்வதேச விசாரணையை கோரி தீர்மானம் நிறைவேற்றம். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் மாற்றம் அவசியம், நவீன் திசாநாயக்க. அமெரிக்க குடியேற்ற நீதிமன்றத்தில் பதினேழு நீதிபதிகள் பணி நீக்கம். தொடர்பான இலங்கை செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களில் வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டுள்ளன என்ற பொய்யான மற்றும் அரசியல் நோக்கமுடைய பிரச்சாரங்கள் பரப்பப்படுவது மிகவும் கவலைக்குரியது என கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மேல் மாகாண சபை கேட்போர் கூடத்தில் இன்று இடம்பெற்ற மேல் மாகாண கல்வி அதிகாரிகள் சந்திப்பு நிகழ்வில் பிரதமர் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது, புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் வரலாறு, அழகியல் மற்றும் ஒரு தொழிற்கல்வி பாடம் படிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இவை நீக்கப்பட்டதாக பரப்பப்படும் தகவல்கள் முற்றிலும் பொய்யானவை. மனித குணங்கள் வளர சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த பாடங்கள் அவசியமானவை. அதனால் அனைத்து மாணவர்களுக்கும் இவை கட்டாயமாக வழங்கப்படும். அதோடு கல்வியை அரசியலாக்கும் நோக்கத்தோடு தவறான தகவல்களை பரப்புவதை தவிர்க்க வேண்டும் என்று கல்வி மற்றும் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க அனைவரும் பொறுப்புடன் நடந்து கொள்ளுவோம். நாம் அரசியலில் ஈடுபடலாம், ஆனால் கல்வியையும் குழந்தைகளையும் சாதாரணமாக எடுத்துக் கொள்ளக்கூடாது என குறிப்பிட்டுள்ளார். இந்நிகழ்வில் கல்வி பிரதம அமைச்சர் மதுர செனவிரத்ன, தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே, தொழிலாளர் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, மேற்கு மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், பாராளுமன்ற உறுப்பினர்களான லக்ஷ்மண் நிபுணராட்சி, சஞ்சீவ் ரணசிங்க, ருவன் மாபலகம, கல்வி அமைச்சின் செயலாளர் நலக கலுவேவா, தேசிய கல்வி நிறுவனம் தேர்வுத்துறை மற்றும் மேற்கு மாகாண கல்வித்துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டுள்ளார்கள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி தொடர்பில் சர்வதேச விசாரணையை கோரி மட்டக்களப்பு மாநகர சபை கூட்டத்தில் இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு சபையிலிருந்த தேசிய மக்கள் சக்தியின் ஒன்பது உறுப்பினர்கள் உட்பட அனைத்து உறுப்பினர்களும் தமது ஆதரவை வெளிப்படுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த யோசனையை இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் துரைசிங்கம் மதன் முன்மொழிந்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் நவீன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தலைமைத்துவத்திற்கு ஏற்றவர்கள் கட்சியில் கணிசமான எண்ணிக்கையில் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தல் தோல்விக்கு சஜித் பிரேமதாசவும் கட்சியின் பிற உறுப்பினர்களும் பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறிய திசாநாயக்க ஐக்கிய தேசிய கட்சியின் தோல்விக்கு ரணில் விக்ரமசிங்கவும் அவர் உட்பட அனைவரும் பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் எசல பெரஹெரா உற்சவம் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. அதற்கமைய ஜூலை முப்பதாம் தேதி முதல் பத்து நாட்களுக்கு கும்புல் பெரஹெரா மற்றும் ரத்தோலி பெரஹெரா வீதி ஊர்வலம் நடைபெறவுள்ளதாக தியவதன நிலைமை பிரதீப் நிலங்க தேல தெரிவித்துள்ளார். இதேவேளை வீதி ஊர்வலத்திற்கு போதுமான யானைகள் இல்லாதது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆடிப்பிறப்பு சைவ தமிழ் மக்களினால் ஆடி மாதம் முதலாம் நாள் கொண்டாடப்படும் பண்டிகையாகும். சூரியன் வடதிசை நோக்கி செல்லும் தை முதல் ஆனி வரையுள்ள ஆறு மாத கால உற்றையான காலமாகும். இது தேவர்களுக்கு ஒரு நாளின் பகல் பொழுதாகும். அடுத்து சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் கால அடி முதல் மார்கழி வரை உள்ள ஆறு மாத காலம் தட்சநாயன காலம் ஆகும். இது தேவர்களுக்கு ராப்பொழுது ஆகும். தட்சநாயனத்தின் தொடக்க தினம் ஆடி மாதம் முதலாம் நாளாகும். இக்காலம் கோடை காலம், வெப்பம் தணிந்து குளிர்மை படிப்படியாக பெருகும் இயல்புடையது. இந்த நாளில் தமிழ் மக்கள் ஆடிக்கூழ், கொழுக்கட்டை எனும் உணவு வகைகளை விசேடமாக தயாரித்து குடும்ப விருந்தாக உண்டு மகிழ்ந்தல், விசேட வழிபாடு செய்தல், உற்றார் உறவினர்களுக்கு இவ்வுணவு வகைகளை வழங்கி நல்லுறவை பேணல் என்பன வழக்கமாகும். இந்த ஆடி பிறப்பானது வீடுகளில் மாத்திரமன்று ஆலயங்கள், பாடசாலைகள், வேலை செய்யும் அலுவலகங்கள் என அனைத்து இடங்களிலும் தமிழர்களின் ஏனைய பண்டிகைகளைப் போலவே கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் சுழிபுரம் விக்டோரியா கல்லூரியிலும் இந்த ஆடிப்பிறப்பு பண்டிகையானது கல்லூரியின் முதல்வர் திருமதி சுலபாமதி தலைமையில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன்போது ஆடிக்கூழ் தயாரித்த அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் என அனைவரும் குடித்து மகிழ்ந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் ஆடிப்பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆடிப்பிறப்பு கொண்டாடுவதனுடைய நோக்கம் எவ்வாறு இது கொண்டாடப்படுகின்றது, எந்த காலப்பகுதியிலிருந்து இந்த ஆடிப்பிறப்பு கொண்டாடப்பட்டு கொண்டு வருகின்றது என்பது தொடர்பாக நாங்கள் சில விடயங்களை பார்ப்போம் என்றால், ஆடிப்பிறப்பானது ஆடி மாதத்தினுடைய முதலாவது நாளிலேயே கொண்டாடப்படுகின்றது.
அந்த இந்த விழாவானது எங்களுடைய முன்னோர்களால், குறிப்பாக தமிழ் மக்களினுடைய முன்னோர்களினாலே காலங்காலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றதான் இந்த ஆடிப்பிறப்பு. தமிழர்கள் பரந்திருக்கின்ற எல்லா இடங்களிலும் இன்றைய நாள் ஆடிப்பிறப்பினை கொண்டாடுவார்கள். ஆடிப்பிறப்பிலே விசேஷமாக என்ன இருக்கும் என்று சொன்னால், ஆடிக்கூழ் சமைப்பது, கொழுக்கட்டை அவித்து சாப்பிடுவது போன்ற நிகழ்வுகள் வந்து இன்றைய நாளிலே சிறப்பாக செய்யப்படுகின்றது. ஆரம்ப காலத்திலே இந்த கூழ் சமைக்கின்ற போது எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து அதை பகிர வேண்டும் என்பதற்காக நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள் மிக அழகான முறையிலே பாடலை வடித்திருக்கின்றார்.
மன்னார் நகர சபையின் ஒத்திவைக்கப்பட்ட அமர்வு மீண்டும் இன்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற போது மன்னார் நகர சபையின் முன்னாள் முதல்வர் தற்போதைய நகர சபையின் உறுப்பினருமான ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் மற்றும் மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் ஆகியோருக்கு இடையில் சபை அமர்வின் போது நாவடக்கமின்றி இருவரும் மோதிக்கொண்டனர். மன்னார் நகர சபையின் கன்னி அமர்வு கடந்த ஒன்பதாம் தேதி இடம்பெற்றது. இதன்போது சபையில் தொடர்ந்து உறுப்பினர்களுக்கு இடையில் கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வந்த நிலையில் சபை முதல்வரிலான சபை அமர்வு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த அமர்வின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபை முதல்வரினால் மீண்டும் சபை கூட்டப்பட்டது. இதன்போது அனைத்து உறுப்பினர்களும் பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது மன்னார் நகர சபையின் முன்னாள் முதல்வர் தற்போதைய நகர சபையின் உறுப்பினருமான ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் மற்றும் மன்னார் நகர முதல்வர் டேனியல் வசந்தன் ஆகியோருக்கு இடையில் தொடர்ச்சியாக கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வாய் தர்க்கமாக மாறியது. குறித்த இருவரும் நா அடக்கமின்றி மாறி மாறி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். இந்த நிலையில் புதிய செயலாளருக்கு காசோலையில் ஒப்பமிடுதல், மக்களினால் தீர்மானிக்கப்பட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கான அனுமதி ஒப்பந்த அடிப்படை மற்றும் நிரந்தரமாக கடையாற்றுகின்ற ஊழியர்களின் சம்பளம் வழங்குதல் ஆகியவற்றிற்கான அனுமதி கோரப்பட்ட நிலையில் சபையினால் அனுமதி வழங்கப்பட்டு சபை அமர்வு முடிவடைந்தது.
மக்கள் பிரதிநிதிகள் நாங்கள் கையில சபையிலிருந்து விலக்கி இருக்கிறாரா? மக்களால் தோற்கடிக்கப்பட்டு காசு கொடுத்து பதவிக்கு வந்துட்டு வாயை மூடு. வாடா, வாடா, வாடா. மக்கள் ஒழுங்கா காசு கொடுத்து காசு கொடுத்து பதவி ஏய், ஒத்துடா, ஒத்துடா, ஒத்துடா.
கூட்டத்துல கூட்டத்துல கணக்கான முதல்ல முதல்ல வாய மூடி நிறு.
காசு கொடுத்து
வாய மூடி நிறு.
காசு
கள்ள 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 பூரா அடிங்க.
காசு கொடுத்து பதவி நாயே நாயே
வாயை மூடு, வாயை மூடு, நாய்.
நாயே காசு கொடுத்து பதவி நாயே நாயே
பெரிய பருப்பு நீ பெரிய மயிரா. வாயை மூடு. எல்லாம் மீடியால போட்டு போட்டு போட்டு.
போடு
இந்தா, சென்ற தவிசாளர் தந்த அண்ணனுக்கு சொந்தமாக கடை கொடுக்கப்பட்டிருக்கான ஃபைல் இது.
அடே அடே எப்படி எப்படி பாருங்க.
சொந்த அண்ணனுக்கு கடை கொடுத்தது. இந்த வாரம் இந்த வாரம் சபையில அனுமதியோட கடை கொடுத்தது.
எப்படி கொடுத்தாரு பாருங்க.
சபையில அனுமதியோட கொடுத்தது.
என்ன அடிப்படை கொடுத்தாரு பாருங்க.
சபையில சபையில அனுமதியோட எந்த கொடுக்கலாம்.
நாயே நாயே என்ன என்ன அடிப்படை கொடுத்தாரு பாருங்க.
இந்தா,
நாயே நாயே டேய் நாயே என்ன என்ன தவறு பாருங்க.
நான் சைனா டவுன்ல கடை கொடுத்ததுக்கான ஃபைல் இந்த பாருங்க. நாய போட நாய்
நாயே காசை வச்சு ஓடி போற நாயே கல்யாணத்துக்கு காசை காசை வச்சு ஓடி போ நாயே வர்ற நாயே பதவி காசு கொடுத்து பதவி நாயே நாயே.
மக்கள் காசு களவெடுத்து கொண்டு வந்து பெரிய மக்கள் காசு களவெடுத்து கொண்டு நாய்.
மன்னார் நகர சபையினுடைய ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறேன். இன்று எங்களுடைய சபையினுடைய இரண்டாவது அமர்வு நடைபெற்றிருந்தது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்ற அமர்விலே நாங்கள் இல்லாத சபை அமைப்பதற்கு முன்பதாக தயாரிக்கப்பட்ட ஒரு பாதீட்டை ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்ட பொழுது அதிலே நாங்கள் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த காரணத்தினாலே அங்கே கூட்டம் ஒரு ஒத்திவைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. அதே கூட்டமானது இன்று காலை மீண்டும் இரண்டாவது அமர்வாக நடைபெற்ற பொழுது மீண்டும் அதே பிரச்சனை கொண்டு வந்த பொழுது கௌரவ உறுப்பினர்கள் அதை பற்றி கேட்ட பொழுது மிகவும் ஒரு அராஜகமான ஒரு நிலைமை ஏற்பட்டது. அதாவது தன்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த உறுப்பினர்களும் பேசக்கூடாது, நீங்கள் இருந்து பேசக்கூடாது, எழுந்து நின்று பேச வேண்டும், சட்டம் இருக்கிறது என்று சொல்லி எல்லாவற்றையும் ஒரு நிலைமையை கொண்டு வந்து ஒரு முருகல் நிலைமையை ஏற்படுத்தி, அதாவது எந்த உறுப்பினர்களையும் கதைக்கக்கூடாது என்று சொல்லி தன்னிச்சையாக நிகழ்ச்சி நிரலை ஒன்றாக செய்து குழுக்களை தானே பிரேரித்து இப்படியான ஒரு குழப்ப நிலை ஏற்பட்ட பொழுது நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தோம். இதே நாங்கள் கடந்த கூட்டத்திலே இந்த பிரச்சனை வந்தது, ஆகவேதான் சபை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் இந்த பிரச்சனை நீங்கள் கொண்டு வருகிறீர்கள், அந்த பாலீடு ஆராயப்பட வேண்டும், அதில் என்னென்ன விடயங்கள் இருக்கிறது என்று தெளிவுபடுத்தப்பட வேண்டும். அதற்கு பிற்பாடு தான் நாங்கள் அதுக்கு அதுக்கு பிறகும் நாங்கள் ஒரு வாக்குரிமை கூடாக ஒரு ஓட்டிங் கூடாகத்தான் இறுதி தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தோம். இன்றும் மீண்டும் தன்னை தன்னிச்சையாக கூட்டத்தை முடித்துக்கொண்டு தலைவர் அவர்கள் வெளியேறி இருக்கிறார் என்பதை மிகவும் வருத்தத்தோடு அறிய தருகிறோம்.
வணக்கம். எனது பெயர் பெர்னாட் பிரசன்னா. நான் மன்னார் நகர சபையின் உறுப்பினர். அஹ், அதாவது இன்றைய தினம் இரண்டாவது எங்களுடைய சபை கூடம் கூடப்பட்டது. அதிலே அஹ், நாங்கள் ஆரம்பத்திலிருந்து இந்த சபையை நடத்துவதற்கான சட்டபூர்வமாக நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்று சொல்லி போன கூட்டத்தில் நடந்த மீட்டிங் மினிஸ்டர்லாம் கேட்டிருந்தோம் நாங்கள். அவர் அதை அஹ், தற் தற்துணிவுடன் தான் அதை வழங்க முடியாது, செயலாளர் கதைக்க முடியாது, நீங்கள் செயலாளரோட கதைக்க முடியாது, நீங்கள் எழுந்து நின்று தான் கதைக்கணும், நீர் எனது அனுமதியை பெற்று தான் கதைக்கணும் என்று அவர் ஒரு தற்துணிவாகவும் அதிகாரத்துடனும் கைகளை நீட்டியும் அவர் ஒரு அநாகரிகமாகவும் நடந்து கொண்டிருந்தார் சபை முதல்வர். ஆகவே இது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விடயம். அதை அடுத்து நான் ஒரு விடயத்தை அவர்களும் போன பாதீடு சம்பந்தமாக கதைப்பதற்கு நான் அஹ், கூறிய போது என்னை எழுந்து நின்று கதைக்கணும் என்று அதிகாரத்துடன் அவர் கூறினார்.
அடுத்து வருவன உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துவதில் ட்ரம்ப் அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் குடியேற்ற நீதிமன்றத்தின் பதினேழு நீதிபதிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியுள்ளவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றும் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளார். இதற்காக குடியேற்ற அதிகாரிகளுக்கு முழு சுதந்திரம் வழங்கியுள்ளார். அவர்கள் பல்வேறு மாகாணங்களிலும் கடும் சோதனை நடத்தி தொழிற்சாலைகளில் உரிய ஆவணம் இல்லாமல் தங்கியிருப்பவர்களை நாடு கடத்தி வருகின்றனர். மேலும் மெக்சிகோவைச் சேர்ந்த தொழிலாளர்கள் பலர் கைது செய்யப்படுகின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் குடியேற்ற நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் நாடு கடத்தப்படுவார்கள். இந்நிலையில் கடந்த ஓரிரு நாட்களில் பத்து மாகாணங்களில் குடியேற்ற நீதிமன்றங்களில் பதினேழு நீதிபதிகளை ட்ரம்ப் அரசு பணி நீக்கம் செய்திருந்ததாக சர்வதேச தொழில்முறை மற்றும் தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் கூட்டமைப்பு எனும் தொழிற்சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. கிழக்கு ஈராக்கின் அல்குர் நகரில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதே நேரத்தில் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை தீ விபத்திற்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. ஆனால் விசாரணையின் ஆரம்ப முடிவுகள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அறிவிக்கப்படும் என்று அம்மாகாணத்தின் ஆளுநர் கூறியுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பாலியல் துன்புறுத்தல் தொடர்பான வழக்கில் கிரிக்கெட் வீரர் யாஷ் தயாலை கைது செய்ய அலகாபாத் உயர் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அண்மையில் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் யாஷ் தயால் மீது திருமண மோசடி குற்றச்சாட்டை அளித்திருந்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக கிரிக்கெட் வீரருடன் உறவில் இருந்ததாகவும் அப்போதுதான் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சுரண்டப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வழக்கு மீதான விசாரணை முடிவில் நீதிபதிகள் கிரிக்கெட் வீரர் யாஷ் தயாலை கைது செய்த தடை விதித்தனர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.